அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்யாணங்களுக்கு, விசேஷங்களுக்கு அல்லது எங்கேயாவது வெளியூர் போகிறதா இருந்தால் நம்ம ஆடை விஷயத்தில், ட்ரெஸ் விஷயத்தில் எவ்வளோ கவனம் செலுத்துகிறோம். மற்றவங்க நம்மளை பார்த்து தப்பாக நினச்சிக்க கூடாதுங்கிறதுக்காக இருக்கிறதுலே நல்ல ட்ரெஸ் போடுறோம் அல்லது புது ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிறோம். ஆனால் யாருடைய திருப்தியை எதிர்பார்த்து நாம் இதெல்லாம் செய்கிறோமோ அவங்கெல்லாம் ஒரு கட்டத்துக்கு பிறகு நம்மளை மதிக்கவும் மாட்டாங்க, கண்ணியப்படுத்தவும் மாட்டாங்க. ஆனால் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாமுங்கிற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்து கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அப்பேற்பட்ட அல்லாஹ்வை வாரம் ஒரு தடவை தொழுக போகிறோம். அஞ்சு வேளை தொழுகிறது ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் கட்டாய கடமை. ஏன் கட்டாய கடமை? கேட்காமலேயே நமக்கு ஈமான் என்னும் பெரிய பொக்கிஷத்தை கொடுத்ததால. அதில் பெரும்பாலும் நாம் போகிறது ஜும்மாவுக்கு மட்டும்தான். அஞ்சு ஜும்மா தொழுகையை அந்த ஒரு நாளாவது குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது அல்லாஹ்வுக்காக ஒதுக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவை எப்படி கண்ணியப்படுத்த சொல்லியிருக்காங்கிறத உலமாக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு முறையாக முழுமையாக செயல்படுத்தினா அதோடைய நன்மையை முழுமையாக நம்ம அடைஞ்சிக்க முடியும். ஆனால் இன்னைக்கு மனுஷன் தன்னுடைய அறிவு, ஆற்றல், திறமைகளை பெருமையாக நினச்சி அதன் மூலமாக காரியங்களை சாதிக்க நான் நினச்சி தோல்வியும் வீழ்ச்சியும் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறான். சரி, வாரத்தில் ஒரு நாள் அந்த ஜும்மாவுக்கு போகிறோமே, குறைஞ்சபட்சம் குளிச்சு இருக்கிறதுல நல்ல ட்ரெஸ் போட்டு போகலாமாச்சு, ஏதாவது சிந்தனை இருக்கா? பெரும்பாலும் இந்த தொழிற்சாலைகளில், கடைகளில் வேலை செய்கிறவங்க வர்றதே தக்பீர் கட்டும்போது தான். அவங்க வந்து நின்றா பக்கத்தில் நிற்கிறவங்க மு முகம் சுளிக்கிற மாதிரி தான் அவங்க நிலைமை. கேட்டால் அவங்க தொழிலை பெருமையாக சொல்லுவாங்க. ஜும்மாவை உதாசீனப்படுத்துகிற எந்த தொழிலும் பெரிய தொழில் கிடையாது, எந்த தொழிலாளியும் பெரிய தொழிலாளியும் கிடையாது. அவர் எவ்வளோ பெரிய ஹலாலான தொழில் செஞ்சாலும் சரி, அல்லாவை சந்தோஷப்படுத்தாமல் இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் எதையுமே அடைய முடியாது, சத்தியமாக அடைய முடியவே முடியாது. குறைஞ்சபட்சம் அந்த வாரம் ஒரு நாள் அல்லாவை சந்திக்க வர்றோம், குளிச்சுட்டு சுத்தமான துணியை போட்டு பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கு நம்மளை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் எண்ணம் உள்ளத்தில் வர்ற மாதிரியாவது வரணும். ஆனால் சிலர் வந்து நிற்கிறத பார்த்தா அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். தயவுசெய்து ஜும்மாவை கண்ணியப்படுத்துங்க, அல்லாவை சந்தோஷப்படுத்துங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இது மாதிரி இருந்தால் தனிப்பட்ட முறையில் யாரும் இல்லாத நேரத்தில் அவங்கள்ட்ட கூப்பிட்டு இதை புரிய வைங்க.
அல்லாஹ் வாழ்க்கைகளை பரக்கத்தில் ஏற்படுத்துறதுக்கு போதுமானவனாக இருக்கிறான். திருமணங்களுக்கு நாம் விசேஷங்களுக்கு அல்லது எங்கேயாவது பிரயாணங்களுக்கு இந்த மாதிரி அழுக்கான துணிகளை போட்டு போகுமாமா? அப்போ போட்டு போக மாட்டோங்கும் போது அல்லாஹ் எவ்வளோ உயர்தரமானவன், எவ்வளவு கண்ணியமானவன், அவன் முன்னாடி போய் நிற்கும் போது எப்பேற்பட்ட ஆடையை போட்டுட்டு போகணும் யோசிச்சு பாருங்க. இன்னும் சொல்லப்போனால் பெருநாட்கள், ரமதான், பக்ரீத் போன்ற பெருநாட்கள் எல்லாம் வாஜிபான விஷயங்கள் தான். ஆனால் ஃபர்லான ஜும்மாவுக்கு நம்ம எந்த நிலைமையில போகிறோம்? தயவு செய்து மனசில் வச்சு இதுக்கு பிறகாவது நல்ல இருக்கிறதுல நல்ல ஆடைகளை போட்டு ஜும்மாவை கண்ணியப்படுத்தி அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.